மக்கள் தொகை வளர்ச்சியினை பெருக்குவதற்காக முக்கிய காரணமாய் உள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்தியாவில் இறப்பு விகிதமானது ஆயிரம் பேருக்கு எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றமும் ஆட்கொல்லியும் நோய்களாகிய அம்மை, பிளேக், தைராய்டு ஆகிய நீண்ட கால நோய்கள் ஒழிந்துவிட்ட நிலையும் மக்கள் தொகை பெருக காரணங்களாகும். சுத்தம், சுகாதார வசதிகள், குழந்தை பிறப்புக்கு முன், குழந்தை பிறப்புக்கு பின் உள்ள பராமரிப்புகள் குழந்தைகளின் இறப்பு விகிதத்தை குறைக்கின்றது. இளவயது திருமணம் இந்தியாவில் இன இள வயதிலேயே திருமணம் செய்து கொள்வது வழக்கமாக இருந்து வருகின்றது. இந்திய பெண்களின் திருமண வயது பதினெட்டாக உள்ளது. இது பிற நாடுகளோடு ஒப்பிடும்போது மிக குறைவானதே. மற்ற நாடுகளின் திருமண வயதானது இருபத்தி மூணு முதல் இருபத்தைந்து ஆகும். இதனால் மகப்பேறு காலம் அதிகரிக்கிறது. பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. சமுதாய மற்றும் சமய காரணங்கள். இந்தியாவில் ஒரு தனி மனிதனும் கட்டாயம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அது ஒரு இன்றியமையாத சமூக கடமையாகும். கூட்டு குடும்பத்தில் தனிநபரின் பொறுப்புகள் உணரப்படவில்லை. மாறாக மொத்த நபர்களும் சமநிலையான நுகர்வுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. அநேக மக்களின் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆண் குழந்தை என்ற எதிர்பார்ப்பினால் குடும்பத்தின் அளவானது அதிகரித்து செல்கிறது. வறுமை வறுமையும் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஒரு காரணமாக உள்ளது. குழந்தைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் வருமானம்.